ஹலோ குட்டீஸ், உங்களுக்கு மாயாஜால கதை, சூனியக்காரி கதைனா ரொம்ப பிடிக்குமா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஒரு அழகான காடு இருந்துச்சு. அந்த காட்டுல அழகிய பூக்கள், வளர்ந்த உயர்ந்த மரங்கள் அப்படின்னு சொல்லி காடே ரொம்ப செழிப்பா இருந்துச்சு. அந்த காட்டுக்கு நடுவுல ஒரு பாழடைஞ்ச அரண்மனையும் இருந்தது. அதோட கேட் ரொம்ப பெருசா, பார்க்கறதுக்கே ரொம்ப பயங்கரமான சந்திரமுகி படத்துல வர கதவு மாதிரியே இருந்தது. அங்கதான் அந்த பயங்கரமான சூனியக்காரி வாழ்ந்துட்டு வந்தா. அவ அவளோட விருப்பத்துக்கேற்ப மாறுற அளவுக்கு சக்தி படைச்சவ. சட்டுன்னு பூனையா மாறுவா, ஆந்தையா மாறுவா, யாரோட உருவத்துக்கு வேணாலும் மாறுவா. ஆனா சூரியன் மறைஞ்ச அடுத்த கணமே வயதான சூனியக்காரி பெண்ணா மாறிடுவா. அதுதான் அவளோட உண்மையான தோற்றம். பார்க்கறதுக்கே ரொம்ப பயங்கரமான விரல்களோட வயதான சூனியக்காரி அப்படின்ற பேருக்கு பொருத்தமா இருப்பா. ரொம்ப நாளாவே நடந்து பக்கத்து கிராமத்துக்கு செல்ல இளைஞன் ஒருவன் அந்த காட்டு வழியா பயணிச்சான். சூனியக்காரி அரண்மனை அருகில் வரும்போது சூரியன் மறைஞ்சிடுச்சு. அவன் நடப்பதை பார்த்த சூனியக்காரி அவனை அப்படியே கல்லா மாத்திட்டான். அவன் பயந்து நடுங்கி போயிட்டான். சூனியக்காரி அவன் முன் தோன்றி, இனிமே இந்த பக்கம் வராத, வந்தால் நான் உன்னை இது போல திருப்பி அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி சிலையா இருந்தவனை பழைய நிலைக்கு மாத்திட்டான். அவனும் தப்பித்தோம் பிழைத்தோம் அப்படின்னு சொல்லி ஓடியே போயிட்டான். மறுநாள் அந்த பக்கமா இன்னொரு இளம் வயது பெண் நடந்து சென்றா. நேரம் போக அவளும் சூனியக்காரி மாட்டி. இந்த முறை சூனியக்காரி அவளை ஒரு நைட்டிங்கேலாக மாற்றி கூண்டுல அடைச்சிட்டா. சர்றென அந்த கூண்டை தூக்கிட்டு அரண்மனை போயிட்டா. அந்த கூண்டை கொண்டு ஒரு அறையின் கதவை திறந்து உள்ளே வைத்தாள். சுற்றி பார்த்தால் ஆயிரம் கணக்கான நைட்டிங்கேல் கூண்டில் அடைக்கப்பட்டு இருந்தது. அவை பாடுவதை கேட்டு வயதான சூனியக்காரி நடனம் ஆடிக்கொண்டிருந்தாள். அந்த காட்டிற்கு அருகில் ஒரு அழகிய கிராமம் இருந்தது. அங்கு ஜொரிந்தா என்ற பணிப்பெண் இருந்தாள். அதே கிராமத்தில் ஜோரிங்கேல் என்ற இளைஞனும் வசித்து வந்தான். இருவரும் ஜமீன்தாருக்கு கீழ் வேலை செய்து வந்தார்கள். விரைவில் திருமணம் செய்து கொள்ள போகிறார்கள். அவர்கள் ஒருவர் மேல் ஒருவர் அளவு கடந்த அன்பு வைத்திருந்தார்கள். ஒரு நாள் இருவரும் பேசி காட்டுக்குள்ளே சுற்றி வந்தனர். சிரித்து பேசிக்கொண்டே அந்த காட்டின் அழகில் மூழ்கி நடுக்காட்டிற்குள் வந்துவிட்டனர். ஜொரிந்தா, அன்பே, நாம் அந்த சூன்யக்காரி இருக்கும் அரண்மனை பக்கம் சென்றுவிடக் கூடாது, அவள் நம்மை சிறைப்பிடித்து விடுவாள் என்றாள். ஆமாம் ஜொரிந்தா, தப்பி தவறி கூட சென்றுவிடக்கூடாது.
சற்று இங்கே ஓய்வெடுத்துவிட்டு செல்வோமா என்றான் ஜொரிங்கோல். அவர்கள் மறந்து பேசி சூரியன் மறைந்து போனதை கவனிக்க மறந்துவிட்டார்கள். அவர்கள் கிளம்பலாம் என நினைக்கும் போது வழி மறந்து போனார்கள். அவர்கள் நிற்கும் இடம் அந்த அரண்மனை அருகிலே இருந்தது. ஜொரிண்டா, வா, உடனடியாக இங்கிருந்து கிளம்பிவிட வேண்டும் என்றான் ஜொரிங்கோல். ஆனால் அவளிடமிருந்து பதில் வரவில்லை. அவள் ஏதோ பாடுவது போல உணர்ந்தான். அவன் கையை பிடித்து இழுத்தான், முடியவில்லை. அவனுக்கு இன்னொரு குரல் கேட்டது. ஆமாம், அதுதான் சூனியக்காரி குரல். அவள் மாட்டிக்கொண்டா என பாட ஆரம்பித்தாள். என்னிடமிருந்து தப்ப முடியாது, உன்னை சிலையாக்குவேன் என பாடிக்கொண்டே அவன் அவனை சிலையாக்கினாள். ஜொரிங்கோல், வயதான சூனியக்காரியே, அவளை விட்டுவிடு, நாங்கள் இனிமேல் இந்த பக்கம் வரமாட்டோம் என கதறினான். ஆனால் அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் ஜொரிண்டோவை நைட்டிங்கேலாக மாற்றி கூண்டில் அடைத்தாள். ஜொரிண்டா, ஜொரிண்டா, என் அன்பே, உன்னை கண்டிப்பா காப்பாற்ற வருவேன் என அழுது துடித்தான். சூனியக்காரி அவனை எச்சரிக்கை செய்தாள். ஒழுங்கா ஊர் பக்கம் ஓடிவிடு, இதற்கு மேல் இங்க இருந்தா உன்னை விட்டு வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டே அங்கிருந்து அரண்மனைக்கு பறந்தாள். அவள் இல்லாமல் அவனால் எதுவும் செய்ய முடியவில்லை. அவளையே உலகமாக எண்ணி வாழ்ந்து விட்டான். அவளை மீட்டெடுக்க ஒரே இலக்கில் முழு மூச்சாக இறங்க முடிவு செய்தான். அவள் இல்லாத ஊருக்கு அவனால் செல்ல முடியவில்லை. காடு மேடு என சுற்றி திரிந்தான். கிடைத்த வேலைகளை பார்த்து கொண்டிருந்தான். இரவு நேரங்களில் சூனியக்காரி கண்ணில் படாமல் அரண்மனையே சுற்றி வந்தான். உள்ளே செல்லும் வழி அறியாமல் எந்த வகையில் அவளை காப்பாற்றுவது என சிந்தனையிலே பல நாட்கள் ஓடின. ஒரு நாள் காட்டின் ஒரு பகுதியில் சுற்றும் போது அயர்ந்து தூங்கினான். மனதளவில் தளர்ந்தும் போய்விட்டான். அப்போது அவனது கனவில் ஒரு பூ தோன்றியது. அந்த பூ அவன் நினைத்தவாறு அவனது காதலி ஜொரிண்டாவை காப்பாற்ற உதவியது. முழித்து பார்த்தான். ஏதோ புது தெம்பு வந்ததை உணர்ந்தான். கிளம்பினான். காட்டை சுற்றி அலைந்தான். நாட்கள் சென்றன. அதை சுற்றி உள்ளே மலைகளையும் விடவில்லை. அவன் கனவில் வந்த பூவின் நிறம் அவன் மனதில் ஆழ பதிந்தது. நல்ல அழகிய ஊதா நிற பூவில் நடுவில் அழகான முத்து ஒன்று இருந்தது. அந்த நொடிதான் முடிவு செய்தான், இந்த பூவை வைத்துதான் நான் அன்பு காதலியை சூனியக்காரியிடமிருந்து மீட்க முடியும் என்று.
முயற்சியை தளர விடாமல் மலையை பத்து நாட்களாக சுற்றி வந்தான். இதோ கண்டுபிடித்து விட்டான். அந்த பூவின் நடுவில் இருந்த முத்து அவன் கண்ணில் மின்னியது. பறித்து கொண்டு ஓட ஆரம்பித்தான். ஜொரிண்டோ, இதோ வந்து கொண்டிருக்கிறேன் என கத்திக்கொண்டே அரண்மனை நோக்கி ஓடினான். அந்த அரண்மனை அருகில் சென்றான். அவன் சிலையாகவில்லை. கேட் அருகில் சென்றான். அவனுக்கு ஏதும் ஆகவில்லை. பூவை கேட் பக்கம் நீட்டினான். உடனடியாக கேட் திறந்தது. ஜொரிண்டோவை தேடி ஒவ்வொரு அறையாக அலைந்தான். ஒரு அறையின் அருகில் இருந்து பாடல் பாடும் சத்தம் கேட்டது. ஜொரிண்டா இங்குதான் இருப்பாள் என்று கதவை திறந்தான். அந்த சூனியக்காரி அங்குதான் இருந்தாள். அவன் தலைக்கு மேல் ஆயிரக்கணக்கான நைட்டிங்கேல் கூண்டில் அடைக்கப்பட்டிருப்பதை பார்த்தான். அவன் கண்கள் ஜொரிண்டோவை தேடியது. அவள் அந்த கூண்டுகளில் இல்லை. அவன் நன்றாக தேடினான். பயங்கரமான சிரிப்பு சத்தம். சூனியக்காரி சிரித்து கொண்டே அவன் அருகில் சென்றாள். அவளால் அவனை ஏதும் செய்ய முடியவில்லை. அவனை தொட நெருங்கினாள். அவன் கையில் இருந்த பூவை பார்த்ததும் பயந்து நடுங்கினான். மெதுவாக கதவு அருகில் சென்று தப்பிக்க முயற்சி செய்தாள். அவள் கையில் இருக்கும் கூண்டில் ஜொரிண்டோ இருப்பதை பார்த்து விட்டான். சட்டென அவளை பிடிக்க முயற்சி செய்தான். அந்த பூ கூண்டின் மேல் பட்டது. நைட்டிங்கேலாக இருந்த ஜொரிண்டா பழைய நிலைமைக்கு திரும்பினாள். சூனியக்காரி ஜொரிங்கேலை தாக்க முயற்சித்தாள். பூவை அவள் முன் காட்டினான் ஜொரிங்கேல். அவள் பூ பட்ட நொடியே எரிந்து சாம்பலாகினாள். மேலே இருந்த கூண்டின் மேல் பூவை நீட்டினான் ஜொரிங்கோல். கூண்டில் இருந்த அத்தனை பறவைகளும் பெண்களாக மாறினர். ஜொரிங்கோலுக்கு நன்றி சொல்லிவிட்டு கிளம்பினர். ஜொரிண்டா தனது காதலனை கண்டதும் அரவணைத்து கொண்டாள். அவனும் அவளை நினைத்து வருந்தியதை தெரிவித்தான். இருவரும் காதலை பரிமாறிக்கொண்டனர். திருமணம் செய்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர்.